2021 தேர்தல் அறிக்கையில் நாங்கள் 504 வடையை சுட்டு வச்சிருக்கிறோங்க. அந்த 504 வடையுமே மக்களுக்கு பயன் தரக்கூடிய வடைன்னு சொல்லிட்டு கடைசியில் 100 வடை கூட மக்கள்கிட்ட கொடுக்கல. மொத்த வடையுமே வாயிலேயே சுட்டுட்டு சுட்டுட்டு. டபுள் என்ஜினை தேர்ந்தெடுக்கப்படுவதன் அவசியம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவங்களுக்கு தெரியும், டபுள் என்ஜின் அரசாங்கம் இருந்தால் மட்டுமே ஒரு மாநிலத்திற்கான வளர்ச்சி கிடைக்கும், ஒரு மாநிலத்திற்கான நலத்திட்டங்கள் கிடைக்கும், ஒரு மாநில முதல்வருக்கும் ஒரு பாரத பிரதமருக்கும் புரிதல் கிடைக்கும். உங்க தாத்தா இல்லைன்னு சொன்னாக்கா, திமுக என்ற ஒரு கட்சி இல்லைன்னு சொன்னாக்கா, நீ உன்னால ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாது. உதயநிதியால ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாது. ஒப்ப சம்பாதிச்ச சொத்துல தான் நீ இருக்கிற. ஒப்ப வந்து திருட்டுத்தனமா, உங்க தாத்தா திருட்டுத்தனமா இந்த கட்சியோட முதலமைச்சர் ஆகிட்டாரு. அதனால தான் நீ இன்னைக்கு துணை முதலமைச்சரா இருக்கிற. அவங்க ரெண்டு பேருமே இல்லைன்னு சொன்னாக்கா உதயநிதி யாருன்னு யாருக்குமே தெரியாது. இதை டார்ச் லைட், முதல்ல டார்ச் லைட் எதுக்கு வாங்கினாரு? ஊழலை ஒழிப்பதற்காக டார்ச் அப்படின்னு சொன்னார். இன்னைக்கு திமுகவுடைய குடும்பத்திற்கு விலக்கு பிரிப்பதற்காக இந்த டார்ச்சை பயன்படுத்துவார். இனிமே அதுதான் பயன்படும் இந்த டார்ச். இனிமே ஊழல்லாம் இந்த டார்ச் ஒழிக்காது. வல்லரசு நாடுகளே, அதாவது அமெரிக்காவுக்கே சவால் விடும் ஒரு நாடாக, சைனாவிற்கே சவால் விடும் ஒரு நாடாக இன்னைக்கு நம்ம இந்தியாவை மாற்றி காட்டியிருக்கிறார் இந்த குடியரசு தின விழாவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
பிரதமர் மோடி அவர்கள் தமிழகம் வந்திருந்தார். என்டிஏ பொதுக்கூட்டத்துல பேசும்போது பாத்தீங்கன்னா அதுல சிஎம்சி அப்படின்லாம் சொல்லி திமுக விமர்சனம் வச்சிருந்தாரு. பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலமாக தமிழ்நாடு இருக்கு அப்படின்லாம் சொல்லியிருந்தாரு. அது மட்டும் இல்லாம டபுள் இன்ஜின் சர்க்கார் வந்துட்டு அமைக்கப்படும், அதாவது மத்தியிலும் இருந்துச்சு அப்படின்னா மாநிலத்திலையும் என்டிஏ கூட்டணி ஆட்சி இருந்துச்சுன்னா நலத்திட்டங்கள் மக்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொன்னதை வந்துட்டு ஸ்டாலின் அவர்கள் வந்துட்டு விமர்சனம் வச்சிருக்காரு. அதாவது இது டபுள் இன்ஜின் கிடையாது, இது ஒரு தகரடப்பா இன்ஜின் அப்படின்ற மாதிரிலாம் சொல்லியிருக்காரு. உங்களோட பார்வை என்ன சார் இருக்கு?
அதாவது ஸ்டாலின் அவர்களுக்கு அவருடைய ஆட்சி தகரடப்பா ஆட்சி என்பது அவருக்கு தெரியும், மக்களுக்கும் தெரியும். ஏன்னா இன்னைக்கு தகரடப்பா ஆட்சி என்பதை அவர் அமைத்ததின் காரணமாகத்தான் இன்னைக்கு பார்த்தீங்கன்னாக்கா 9 லட்சம் கோடி இன்னைக்கு கடனில் இருக்கு. எந்த தகரடப்பா இன்ஜினும் 9 லட்சம் கோடி கடன் விற்காது, சரிங்களா? அப்போ இவங்க வச்சிருக்காங்க சொன்னா எவ்வளவு மோசமான ஒரு தகரடப்பா இன்ஜின் பாருங்க. அது மட்டும் இல்லாமல் பாஜக அரசு சொல்லக்கூடிய டபுள் இன்ஜின் அரசாங்கம் அனைத்துமே மக்கள் இரண்டாவது முறையாக தேர்ந்தெடுத்திருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியும், உத்தரப்பிரதேசல இரண்டாவது முறையாக டபுள் இன்ஜின் அரசை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். பீகார்ல டபுள் இன்ஜின் அரசை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். குஜராத்தில் 23 வருடமாக டபுள் இன்ஜின் அரசை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். தற்போது மகாராஷ்டிராவிலும் டபுள் இன்ஜின் அரசை மக்கள் தேர்ந்தெடுத்திருக்கிறார்கள். இப்படி பாஜக ஆளக்கூடிய அனைத்து மாநிலத்திலுமே மக்கள் டபுள் இன்ஜினை தேர்ந்தெடுக்கப்படுவதன் அவசியம் என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, அவங்களுக்கு தெரியும், டபுள் இன்ஜின் அரசாங்கம் இருந்தால் மட்டுமே ஒரு மாநிலத்திற்கான வளர்ச்சி கிடைக்கும், ஒரு மாநிலத்திற்கான நலத்திட்டங்கள் கிடைக்கும், ஒரு மாநில முதல்வருக்கும் ஒரு பாரத பிரதமருக்கும் புரிதல் கிடைக்கும். புரிதல் இருக்கும் போதுதான் இருவருக்கும் பரஸ்பரம் கிடைக்கும். பரஸ்பரம் இருக்கும் போதுதான் அந்த மாநிலத்தோட வளர்ச்சி அபிரிதமான வளர்ச்சியாக மாறும் என்பது அந்த மக்களின் கருத்து. அதற்காகத்தான் தொடர்ந்து இந்த டபுள் இன்ஜின் சர்க்காரை மக்கள் ஆதரித்துக் கொண்டிருப்பது விளைவுதான் டபுள் இன்ஜின் சர்க்கார் சூப்பர் சர்க்காராக இந்த மாநிலத்திலலாம் BJP ஆளக்கூடிய மாநிலத்தில் நடக்குது. அதே போல உங்களுக்கு தெரியும், பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆந்திராவும் சரி தெலுங்கானாவும் சரி, தெலுங்கானா வந்துட்டு அந்த முதல்வர் வந்துட்டு காங்கிரஸ் அவருடைய முதல்வராக இருந்தாலும் இன்னைக்கு பிரதமர் நரேந்திர மோடியோடு சேர்ந்து டபுள் இன்ஜின் அரசாக செயல்படுவதனால்தான் இன்னைக்கு தமிழகத்தையும் தாண்டி விஞ்சி இன்னைக்கு தொழில் வளர்ச்சியிலும் சரி கல்வி வளர்ச்சியிலும் சரி முன்னோக்கி சென்று கொண்டிருக்குன்னு சொன்னாக்கா அதற்கு காரணம் BJP யோட அரசோட இணைந்து டபுள் இன்ஜின் அரசாக மாறியதுதான் காரணம். அதே போலதான் இன்னைக்கு சந்திரபாபு நாயுடு அரசும், சந்திரபாபு நாயுடு அரசு மாற்றுக் கட்சியாக இருந்தாலும் இன்னைக்கு BJP யோட கூட்டணி வைத்ததன் காரணமாக டபுள் இன்ஜின் சர்க்காராக அவருக்கு தேவையானவற்றை கேட்டு பெற்றுக் கொண்டிருக்கிறார். ஆனா தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா மத்திய அரசு மோடி அரசு தமிழக மக்களுக்கு செய்வதற்கு தயாராக இருந்தும் கூட அதை உதவிகள் எல்லாம் எங்களுக்கு வேண்டாம், அந்த திட்டங்கள் எல்லாம் எங்களுக்கு வேண்டாம், மக்களுக்கு நன்மை பயக்கக்கூடிய ஒட்டுமொத்த திட்டத்தையும் எதிர்க்கக்கூடிய ஒரு டப்பா இன்ஜின் அரசாக இந்த ஸ்டாலின் அரசு இருப்பதனால் தான் இன்னைக்கு 9 லட்சம் கோடி கடன்ல வந்து இன்னைக்கு நிக்குது. ஒவ்வொரு ரேஷன் கார்டுக்கு லட்சம் ரூபாய் இன்னைக்கு கடன் ஒவ்வொரு குடிமகன் மேலே இருக்குன்னு சொன்னாக்கா அதற்கு காரணம் இந்த குடிகார ஆட்சி தான் காரணமே தவிர, இந்த டாஸ்மார்க் ஆட்சி தான் காரணமே தவிர வேற எந்த ஆட்சியாக இருக்க முடியும்? இன்னைக்கு டபுள் இன்ஜின் சர்க்காரை, டபுள் இன்ஜின் அரசாங்கத்தை மக்கள் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள். ஆனால் இங்க இருக்கக்கூடிய இந்த டகர டப்பா சர்க்காரை மக்கள் புறம் தள்ள ஆரம்பித்து விட்டார்கள். அது 2026 எலெக்ஷன்ல தெரியும்.
மோடி அவர்கள் மீண்டும் மீண்டும் தமிழகம் வந்துட்டு வாயில வடை சுட்டு சென்று கொண்டிருக்காரு அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம இப்போ குஜராத் மாநிலத்துல போதைப் பொருள்ன்றது கைப்பற்றப்பட்டிருக்கு, அது வந்துட்டு ஒன்றிய அரசு தானே அங்க ஆட்சி செய்தாங்க, ஏன்னா திராவிட மாடல் ஆட்சி அங்க இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு கேள்வி எழுப்பியிருக்காரு. உங்களுக்கு பதில் என்ன சார்?
அதாவது அவரே உண்மை ஒப்புக்கொண்டதுக்கு நன்றி. குஜராத் அரசிற்கு நல்ல சர்டிபிகேட் கொடுத்திருக்கிறார். ஏன்னு கேட்டாக்கா குஜராத் அரசாங்கம் தான் 11,500 கோடி ரூபாய்க்கான போதைப் பொருளை பிடிச்சிருக்கிறாங்க. எங்க துறைமுகத்தில் பிடிச்சது யாரு? குஜராத் அரசாங்கம், மோடி அரசாங்கம் என்று ஒப்புக்கொண்டதுக்கு நன்றி. தமிழகத்தை நீ என்ன பிடிச்ச? இது வரைக்கும் இந்தியாவிலே அதிக போதை பொருள் புழக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு மாறி, போதை பழக்கம் அதிகமாக எல்லா வகையான போதைப் பொருள் எங்க கிடைக்குதா? தமிழ்நாட்டில் கிடைக்குது. இதை நீ தடுக்க தவறுனாக்கா யார் மேல தப்பு? அப்ப போதைப் பொருட்களை தடுக்க தவறிய உன்னுடைய ஆட்சி நல்ல ஆட்சியா, இல்ல நாட்டுக்குள்ளே பரவ இருந்த 11,500 கோடி போதைப் பொருளை தடுத்த குஜராத் ஆட்சி நல்ல ஆட்சியா? முதல்வர் நல்ல முதல்வர். போதைப் பொருள் நடமாட்டத்தை தடுத்தவர் நல்ல முதல்வரா, தடுக்காமல் அதை பரவ விட்டவர் நல்ல முதல்வரா? இதை அவர் வாயாலே அவரே ஒப்புக்கொண்டதுக்கு மிக்க நன்றி. இதுல மாற்று கருத்து எதுவும் யாருக்கும் இருக்க முடியாது. ஏன்னாக்கா தடுத்திருக்கிறார்கள் 11,500 கோடி போதைப் பொருட்களை அங்க துறைமுகத்திலேயே தடுத்து நிறுத்தியதுனால அது மக்கள் கிட்ட போகல. ஆனா இங்க நீங்க 2000 கோடி போதைப் பொருளை புழக்கத்துல விட்ட ஜாபர் சாதிக் கூட நின்று புகைப்படம் இருக்கிறவங்க நீங்க. உங்களுக்கும் ஜாபர் சாதிக்கு என்ன சம்பந்தம்? இன்னைக்கு பாத்தீங்கன்னாக்கா லட்சத்தீவு வழியாக, கேரளா வழியாக லட்சக்கணக்கான கோடிக்கணக்கான போதைப் பொருள் எங்க வருது? இங்க வருது. அது அங்க தடுக்க தவறுறது யாரு? அங்க இருக்கக்கூடிய கேரளா கம்யூனிஸ்ட் அரசாங்கம். கம்யூனிஸ்ட் அரசாங்கத்தோட கூட்டணி வைத்துக் கொண்டு இன்னைக்கு போதைப் பொருள் நடமாட்டத்தை லட்சத்தீவு வழியாக இன்னைக்கு சகலமாக புழங்கக்கூடிய ஒரு இடமாக தமிழ்நாடு மாறிடுச்சு. இத்தனை கோடி ரூபாய்க்கு நான் போதைப் பொருளை தடுத்தேன், பிடித்தேன் ஒரே ஒரு சான்று தமிழக அரசால, mk stalin டப்பா என்ஜின் அரசால சொல்ல முடியுமான்னு கேட்டாக்கா ஒண்ணுமே கிடையாது. அப்படி தடுத்திருந்தா ஒரே ஒரு சான்று சொல்லுங்க, இவ்வளவு கோடிக்கு நான் பிடிச்சேன்னு. ஜாபர் சாதிக்கு பிடிச்சது கூட யாரு? மத்திய சர்க்கார் தான் பிடிச்சது, NIA தான் பிடிச்சது, அமலாக்கத்துறை தான் பிடிச்சதே தவிர நீங்க பிடிக்கல.
மத்திய
தமிழக அரசு ஒரு ஆணியம் புடுங்கல போதைப் பொருள் நடமாட்டத்துல. மாறாக 24 மணி நேரமும் போதைப் பொருள் கிடைக்கக்கூடிய ஒரு மாநிலமாக தமிழ்நாட்டை மாற்றி வைத்திருப்பது இந்த டப்பா இன்ஜின் அரசு. வாயில வடை சுட்டதை பத்தி திமுக தலைவர் பேசக்கூடாது. ஏன்னா 504 வடைகளை சுட்டு நான் மக்களுக்கு தருவேன்னு சொன்னார். யார் சொன்னா?
இந்த mk stalin சொன்னார். 2021 தேர்தல் அறிக்கையில நாங்கள் 504 வடையை சுட்டு வச்சிருக்கிறோங்க, அந்த 504 வடையுமே மக்களுக்கு பயன் தரக்கூடிய வடைன்னு சொல்லிட்டு கடைசியில 100 வடை கூட மக்கள்கிட்ட கொடுக்கல. மொத்த வடையுமே வாயிலேயே சுட்டுட்டு சுட்டுட்டு மக்களுக்கு எதுவுமே செய்யாத ஒரு அரசாங்கம் இந்த அரசாங்கம். அதனால வாயில வடை சுடுற வேலையை இந்தியாவிலேயே ஒரு முதலமைச்சர் நன்றாக செய்வார் என்றால் அதற்கு mk stalin பொருத்தமானவரை தவிர இவர் நரேந்திர மோடியை பற்றி பேசக்கூடாது. ஏன்னா நரேந்திர மோடி அவர்கள் சொன்னதை செஞ்சிருக்கிறாரு. 11 மருத்துவக் கல்லூரியை தரேன்னு சொன்னாரு, தந்தாரு. எய்ம்ஸை தருவேன்னு சொன்னார், தந்தாரு. இப்போ கூட இவங்க ஆட்சிக்கு வந்து திரும்ப ஒரு 6 மருத்துவக் கல்லூரி கொடுத்திருக்கிறாரு. ஆனா நீங்க ஆட்சிக்கு வந்து ஒரு மருத்துவக் கல்லூரி கட்டினீங்களான்னு கேட்டா இல்ல. ஆனா நரேந்திர மோடி அவர்கள் ஆட்சிக்கு வந்து 350 மருத்துவக் கல்லூரி தான் இருந்துச்சு 2014க்கு முன்னாடி. இன்னைக்கு 800 மருத்துவக் கல்லூரி இருக்கு. வெறும் 50,000 சீட்டு தான் இருந்துச்சு எப்ப 2014க்கு முன்னாடி. இன்னைக்கு கிட்டத்தட்ட 1,15,000 சீட்டு இன்னைக்கு இருக்கு. அதே போல உங்களுக்கு பொறியியல் கல்லூரி 3500 பொறியியல் கல்லூரி தான் இருந்துச்சு 2014க்கு முன்னாடி. இன்னைக்கு 9000 பொறியியல் கல்லூரி இருக்கு. இப்படி கல்வித்துறையில புரட்சியை ஏற்படுத்தியவர் நமது நரேந்திர மோடி அவர்கள். அதை விட 2014க்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா 4 நாள் கூட தாங்காது இந்தியா ஒரு போர்னு வந்தாக்கா. ஆனா இன்னைக்கு 4 வருஷமானாலும் சரி உலக நாடுகளை அச்சுறுத்தி உலக நாடுகளை வென்று காட்டக்கூடிய வலிமை மிக்க பலமான ஒரு இராணுவமாக மாற்றி காட்டியிருக்கிறார். இன்னைக்கு உலகில் எங்கெங்கெல்லாம் பெஸ்டான ஒரு தளவாடம் இருக்கோ அது இன்னைக்கு இந்தியா கையில இருக்கு. அது உங்களுக்கு விமானம் தாங்கி கப்பலாக இருக்கட்டும், உங்களுக்கு வந்து மேலேயே சிதறடிக்கக்கூடிய வாகனங்களாக இருக்கட்டும், இன்னைக்கு வந்து தேஜஸ் விமானமாக இருக்கட்டும், ரஃபேல் விமானம், S-400 வான்வெளி தாக்குதலாக இருக்கட்டும், இன்னைக்கு எல்லாமே மிக மிக வலிமை மிக்க ஒரு நாடாக மாற்றி காட்டியிருக்கிறார். அது மட்டும் இல்லாம 38 ஏர்போர்ட் இன்னைக்கு கிட்டத்தட்ட 100க்கும் மேற்பட்ட ஏர்போர்ட் இன்னைக்கு வந்துருச்சு. அதாவது கடைசி குக்கிராமமான நாகாலாந்துல கூட இன்னைக்கு மின்சாரம் வந்துருச்சு. 2014க்கு முன்னாடி பாத்தீங்கன்னாக்கா வெறும் 25% மின்சார ரயில் பாதை மட்டும் தான் இருந்துச்சு. இன்னைக்கு 100% மின்சார ரயில் பாதையை மாத்திட்டாங்க. அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நிலக்கரி என்ஜின்ல தான் ஓட்டிட்டு இருந்தாங்க. இன்னைக்கு நிலக்கரி என்ஜினுங்கிறது இன்னைக்கு இந்தியாவில் கிடையாது. ஒட்டுமொத்தமாக இவ்வளவு சாதனைகளை செய்திருக்கிறார். இன்னைக்கு பசுமை புரட்சி ஏற்பட்டு நாம் அரிசியை இறக்குமதி பண்ணது போய் இன்னைக்கு அரிசியை நம்ம ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு ராணுவ தளவாடங்களை இறக்குமதி பண்ணது போக இன்னைக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். வெங்காயத்தை இறக்குமதி போக இன்னைக்கு ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். இன்னைக்கு முக்காவாசி பொருட்களை நாம் தன்னிறைவு அடைந்து ஏற்றுமதி செய்து கொண்டிருக்கிறோம். இதுக்கு காரணம் மோடி சர்க்கார். நீங்க சொல்லுங்க, விவசாயத்துல என்ன புரட்சி பண்ணீங்க? இல்ல வந்துட்டு மழை வெள்ளம் வந்தப்ப அந்த தண்ணியை தேங்கி வைக்கிறதுக்கு எதனா அணை கட்டினீங்களா? இல்ல வந்து சாராயத்தை ஒழிப்பேன்னு சொல்லி சாராயத்தை ஒழிச்சிங்களா? என்ன நீங்க புரட்சி பண்ணீங்க? ஒரு மருத்துவ காலேஜ் கட்டல, ஒரு இன்ஜினியரிங் காலேஜ் கட்டல, ஒண்ணுமே கட்டல. கேட்டாக்கா இது வந்துட்டு திராவிட மாடல் அரசுனா திராவிட மாடல் அரசு எதுக்கு தெரியுமா பொருந்தது? சாராயத்தை ஓட்டுவதற்கும், போதைப் பொருள் நடமாட்டத்தை குறைப்பாமல் இருப்பதற்கும், பாலியல் பலாத்காரம், அதுக்கப்புறம் வந்து பாலியல் வன்கொடுமை, போக்சோ வழக்குகள் அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு பகுதியாக நீ தமிழகம் மாறிவிட்டது. இதுதான் உங்கள் சாதனை.
பெண்களுக்கு பாதுகாப்பான மாநிலம் சொல்றாரு, அதிகமான பெண்கள் வந்து தமிழகத்துல தான் படிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்றாருல சார். இது எப்படி?
இது பச்சை பொய். இதே மேல ஒரு பச்சை பொய் எங்கேயுமே கிடையாது. இதுல இருந்தே தெரியுது வாயில வட சொல்லக்கூடிய முதலமைச்சர் தான் இந்த முதலமைச்சர்.
புழுகாண்டி முதலமைச்சர் தான் அந்த முதலமைச்சர். அதாவது உலகிலேயே மகா புழுகன் ஒருத்தர் இருக்காருன்னு சொன்னா இந்த முதலமைச்சர் தான் பொருந்தும். ஏன்னா இந்தியாவிலேயே அதிகமாக பெண்கள் படிக்கக்கூடிய மாநிலம் கேரளா, இரண்டாவதாக பாஜக ஆளக்கூடிய திரிபுரா, மூன்றாவதாக மிசோரம். இந்த மூன்று பகுதிகள் மட்டும் இருக்கக்கூடிய பெண்கள் தான் இன்னைக்கு அதிகமாக படிக்கக்கூடிய பெண்களாக, அதிகமாக பெண்கள் படிக்கக்கூடிய மாநிலமாக இருக்கு. தவிர தமிழ்நாடு அங்க கிடையாது. தமிழ்நாடு கிட்டத்தட்ட 5வது இடத்துல 6வது இடத்துல இருக்கு. இதுல இருந்தே தெரியுது இந்த மனுஷன் எவ்வளவு பொய் சொல்றாரு, எவ்வளவு புழுகாண்டி பேசுறாருன்னு. இதை வேணா திமுக காரன் நம்புவான். ஏன்னா திமுக முட்டா பசங்க நம்புவானுங்க. மற்றபடி பொதுமக்களோ வேற யாரோ இவர் சொல்றது எதையும் நம்பும்படியாக இல்லை, அதை நம்பவும் மாட்டார்கள். ஏன்னா இன்னைக்கு பெண்கள் பாதுகாப்பாக இருக்கக்கூடிய மாநிலமாக தமிழ்நாடு இல்லை. மாறாக பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலமாக தான் இன்னைக்கு தமிழ்நாடு இருக்கு. அதுக்கு நிறைய உதாரணங்கள் இருக்கு. தினமும் பேப்பர் படிக்கிறவங்களுக்கு அது தெரியும். ஒரு நாளைக்கு ஒரு பேப்பர் பார்த்தீங்கன்னா ஒரு 10 பாலியல் பலாத்காரனாச்சும் இருக்கு, ஒரு 10 கற்பழிப்புனாச்சும் இருக்கு, ஒரு 10 கொலை கொள்ளைனாச்சும் இருக்கு, ஒரு 10 போக்சோ கேஸ்னாச்சும் இருக்கு. அப்போ தமிழ்நாடு என்பது பெண்களுக்கு பாதுகாப்பற்ற மாநிலம் தான்.
ஸோ உதயநிதி அவர்கள் பேசும்போது என்ன சொல்றாருன்னா, ஊழலுக்கு ஒரு பல்கலைக்கழகம் அமைந்தா அப்படின்னா அதற்கு வந்துட்டு வேந்தராக பிரதமர் மோடி அவர்கள் தான் சரியா இருப்பார் அப்படின்னு சொல்றாரு. எதன் அடிப்படையில சொல்றாரு சார்?
ஊழல் பல்கலைக்கழகம் என்பது திமுகவுடைய பல்கலைக்கழகம். அதில் நிறுவனர்களாக இருப்பது mk stalin அவர்களும் உதயநிதி அவர்களும். அந்த பல்கலைக்கழகத்திற்கு வேந்தராக நரேந்திர மோடி அவர்கள் வந்தால் உண்மையிலேயே அந்த பல்கலைக்கழகத்தின் ஊழலை ஒழித்து விடுவார் என்பதற்காகத்தான் அந்த பொருள் அடிப்படை தான் இவர் சொல்றார். அவர் சொல்றது உண்மைதான். வேந்தராக அவர் வந்தால் ஊழல் படிந்த இந்த தமிழ்நாடு என்ற பல்கலைக்கழகத்தை அவர் கண்டிப்பாக மாற்றி விடுவார். அதைத்தான் அவர் அப்படி சொல்லியிருக்கார் நான் நினைக்கிறேன்.
சார், ஆளுநரை வைத்து பாஜக வந்துட்டு ஆட்சி பிடிக்கலாம் அப்படின்ற கோணத்துல போயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாரு. இது உங்களோட பதில் என்ன சார்?
இல்ல, அவரு அதை விட சொன்னதை விட ஆளுநருக்கு எவ்வளவு கொழுப்பு இருக்கோ, ஆளுநருக்கு எவ்வளவு திமிரு இருக்கும் அப்படிலாம் கேட்டிருக்காரு. நான் என்ன கேட்கறேன்னா, ஆளுநர் படித்து மெரிட்ல பாஸ் பண்ணி IPS ஆகி ஒரு மிகப்பெரிய ஒரு தேசபக்த இயக்கத்துல சேர்ந்து இன்னைக்கு ஒரு மாநிலத்தோட கவர்னரா இருக்கார். நீ என்ன பண்ண? உங்க அப்பா இல்லைனாக்கா நீ யாருன்னு தெரியாது, உங்க தாத்தா இல்லைன்னா நீ யாருன்னு தெரியாது. நீ யாரு? நீ அவரால் நீ IPS ஆகி ஒரு போலீஸ் அதிகாரி ஆக முடியுமா உன்னால? இதுக்கு மேல அவர் ஒரு கவர்னர் ஆயிட்டார் இன்னைக்கு. உன்னால IPS அதிகாரி ஆக முடியுமா? அவர் நாளைக்கு நினைச்சா கூட BJP யில கட்சியிலிருந்து சீட்டு வாங்கி எம்எல்ஏ ஆக முடியும், எம்பி ஆக முடியும், மினிஸ்டர் ஆக முடியும். அவரால் அது முடியும். இந்த மாநிலத்தில வேற ஏதாவது ஒரு மாநிலத்தில், அவர் சொந்த மாநிலத்தில் பீகார்ல கூட பண்ண முடியும். ஆனால் உன்னால் தமிழ்நாடை தவிர்த்து வேறு மாநிலத்தில் போய் உன்னால் எம்எல்ஏ ஆக முடியுமா, எம்பி ஆக முடியுமா? இல்லை இதுக்கு மேல தான் நீ படிச்சு IPS அதிகாரி ஆக முடியும். அதாவது அப்பன் சோத்துல வளர்ந்து தாத்தன் கட்சியில எம்எல்ஏ பதவி வாங்குற உனக்கே இவ்வளவு கொழுப்பு இருக்குன்னா, இவ்வளவு திமிரு இருக்குன்னா, சொந்த காசுல ஒரு ஏழையாக பிறந்து சொந்த காசுல படிச்சு சொந்த காசுல மெரிட்ல பாஸ் பண்ணி IPS அதிகாரியாகி போலீஸாக பணிபுரிந்து ஓய்வு பெற்று தேசபக்தி மிக்க ஒரு கட்சியில சேர்ந்து நீங்க ஆளுநராக இருக்காருன்னா அவருக்கு கொஞ்சம் உன்னை விட கொழுப்பு உன்னோட திமிரு அதிகமாக தான் இருக்கும். ஏன்னா அவர் ஒரு தேசபக்தன். நீங்கள் ஒட்டுமொத்த குரூப்புமே பயங்கரவாதிகளுக்கு ஆதரவு தரக்கூடிய குரூப். எனவே நரேந்திர மோடி அவர்களை பற்றியோ ஆளுநர் பற்றியோ பேசுவதற்கு உதயநிதிக்கு தகுதி கிடையாது. ஏன்னா உங்க அப்பா இல்லைன்னு சொன்னாக்கா, உங்க தாத்தா இல்லைன்னு சொன்னாக்கா, திமுக என்ற ஒரு கட்சி இல்லைன்னு சொன்னாக்கா, நீ உன்னால ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாது. உதயநிதியால ஒரு கவுன்சிலர் கூட ஆக முடியாது. ஒப்ப சம்பாதிச்ச சொத்துல தான் நீ இருக்கிற. ஒப்ப வந்து திருட்டுத்தனமா, உங்க தாத்தா திருட்டுத்தனமா இந்த கட்சியோட முதலமைச்சர் ஆகிட்டாரு. அதனால தான் நீ இன்னைக்கு துணை முதலமைச்சரா இருக்கிற. அவங்க ரெண்டு பேருமே இல்லைன்னு சொன்னாக்கா உதயநிதி யாருன்னு யாருக்குமே தெரியாது.
இப்போ கூட தமிழ்நாடு தானே உதயநிதி யாருன்னு தெரியாது. ஆனா RN Ravi பீகார்ல தெரியும், உத்தரப்பிரதேச தெரியும், கர்நாடகால தெரியும், ஆந்திரால தெரியும், தமிழ்நாட்டுல தெரியும். நரேந்திர மோடி அவர்கள் உலகம் முழுக்கவே தெரியும். கும்மிடி பூண்டி தாண்டா உதயநிதி யாருன்னு தெரியாது. ஏன்னா உதயநிதி அவர்கள் பேசும்போது எப்படி பேச என்று பார்த்து பேசணும். உங்க தாத்தா கூட இருந்தார், உன்னை போல அவர் என்னைக்குமே பேசுனது கிடையாது. யாரையுமே எந்த ஒரு அரசியல்வாதியுமே எதிர்கட்சியாக இருந்தா கூட அவர் அரவணைத்து செல்வாரே தவிர உன்னை போன்று கேவலமாக பேசக்கூடிய திமுக இருக்கான அதை நீ மட்டும் தான் பொருந்தும்.
சார், வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலுக்காக கமலஹாசன் அவருடைய மக்கள் நீதி மையத்துக்கு மீண்டும் இந்த டார்ச் லைட் சின்னம் வந்து ஒதுக்கப்பட்டிருக்கு. இந்த தேர்தலில் போட்டியிடுவாரா? திமுக சீட்டு கொடுப்பாங்களா சார்?
அது எப்படிங்க சீட்டு கொடுப்பாங்க? ஏற்கனவே ஒண்ணுமே இல்லாத கட்சி உங்க கட்சி, ஜீரோ கட்சி உங்க கட்சி. உனக்கு வந்து எம்பி சீட்டு கொடுத்ததே பெரிய விஷயம். மேல் சபை எம்பி கொடுத்து நாங்கள் உட்கார வச்சதே பெரிய விஷயம். இதில் டார்ச் லைட்டு, முதல்ல டார்ச் லைட் எதுக்கு வாங்கினாரு? ஊழலை ஒழிப்பதற்காக டார்ச் அப்படின்னு சொன்னாரு. இன்னைக்கு திமுகவுடைய குடும்பத்திற்கு விளக்கு பிடிப்பதற்காக இந்த டார்ச்சை பயன்படுத்துவார். இனிமே அதுதான் பயன்படும் இந்த டார்ச். இனிமே ஊழல்லாம் இந்த டார்ச் ஒழிக்காது, இனிமேட்டு வெளிச்சத்துக்கெல்லாம் இந்த டார்ச் வந்து உருப்படாது. இந்த டார்ச் இன்னைக்கு எதுக்கு பயன்படுனாக்கா, அவர்கள் ஊழல் செய்து கொண்டிருக்கும் போது அவங்களுக்கு ஏதாவது பாதையில பிரச்சனைனாக்கா இந்த டார்ச்சை வச்சு திரும்ப ஊழல் தான் செய்வாங்க. இந்த டார்ச்சை வைத்துக் கொண்டு திமுக அரசு ஊழல் தான் செய்யுமே தவிர இந்த டார்ச்சை வைத்துக் கொண்டு என்னமோ புதுசா ஒரு ஒளியோ ஒரு வந்து புத்துணர்ச்சியோ எல்லாம் கொடுத்துறாது. திமுக குடும்பத்திற்கு விளக்கு பிடிப்பதற்காகத்தான் டார்ச் லைட்டை திரும்ப கேட்டுப்பட்டிருக்கிறார். மு க ஸ்டாலின் குடும்பத்திற்கும் திமுக அரசிற்கும் விளக்கு பிடிப்பதற்காகத்தான் டார்ச் லைட்டை திரும்பவும் கேட்டுப்பட்டிருக்கிறார் கமலஹாசன் அவர்கள்.
இன்னைக்கு 77வது குடியரசு தினம் வந்துட்டு கொண்டாடப்பட்டிருக்கு. பிரதமர் அவர்களும் டெல்லியில பாத்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு அவர்கள் வந்து கொடியேற்றிருந்தாரு. பெரும் ஒரு விழா கோலமாக காட்சியளிச்சது டெல்லி. எப்படி நீங்க பாக்குறீங்க சார் இதை?
அதாவது சார், குடியரசு தின வரலாற்றை எடுத்துக்கிட்டோம்னு சொன்னாக்கா 2014க்கு முன்பு, 2014க்கு பின்பு, இனி காலகட்டம் அப்படிதான் பேசும். இனி இந்திய வரலாற்றை மக்கள் எப்படி பேசுவாங்கன்னா, முதல்ல உங்களுக்கு தெரியும் முகலாய படையெடுப்புக்கு முன்னாடி, முகலாய படையெடுப்புக்கு பின்னாடி அப்படின்னு. இப்போ 2014க்கு முன்னாடி கிட்டத்தட்ட முகலாய பேரரசாகத்தான் இந்த அரசு இருந்துச்சு. இந்திய அரசு யாருடைய கட்டுப்பாட்டில் இருந்துச்சுன்னா முகலாயர்களுடைய பிரிட்டிஷ்காரருடைய ஆட்சியில தான் 2014 வரைக்குமே அவங்க சொல்றதை இவங்க செஞ்சுட்டு இருந்தாங்க. எந்த அரபு கண்ட்ரி சொல்லுதோ, எந்த கிறிஸ்தவ கண்ட்ரி சொல்லுதோ அதைத்தான் வந்துட்டு சோனியா காந்தி அரசு, மன்மோகன் சிங் அரசு, காங்கிரஸ் அரசு செய்து கொண்டிருந்தது. ஆனால் 2014க்கு பிறகு இந்தியாவின் நிலைமையே தலைகீழா மாறிவிட்டது. இன்னைக்கு பாம்பாட்டி நாடுகள் என்று சொல்லிக் கொடுத்த இன்னைக்கு நாட்டை, நம்ம நாட்டை அவனை தொட்டா பாம்பு போட்டுருவாங்கிற பயத்தை உருவாக்கக்கூடிய ஒரு நாடாக இன்னைக்கு இந்தியா மாறிவிட்டது. அண்மையில் இருக்கக்கூடிய நேபாளம் கூட, அண்டை நாடான பங்களாதேஷ் கூட, பாகிஸ்தான் கூட நம்மை பார்த்து ஏளனமாக சிரித்த காலம் போய் இன்னைக்கு ஒட்டுமொத்த வல்லரசு நாடுகளே, அதாவது அமெரிக்காவுக்கே சவால் விடும் ஒரு நாடாக, சைனாவுக்கே சவால் விடும் ஒரு நாடாக இன்னைக்கு நம்ம இந்தியாவை மாற்றி காட்டியிருக்கிறார் இந்த குடியரசு தின விழாவில் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இந்தியாவோட உள்கட்டமைப்பை பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா கிட்டத்தட்ட நம்மளோட பட்ஜெட் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னாக்கா 25 லட்சம் கோடி பட்ஜெட் இருந்தது, இன்னைக்கு 56 லட்சம் கோடி பட்ஜெட்டாக இன்னைக்கு மாறி இருக்குது. அது இல்லாமல் அந்நிய செலாவணி கையிருப்பு அதிகமாக இருக்கக்கூடிய ஒரு நாடாக நம்ம நாடு மாறி இருக்குது. அது மட்டுமல்லாமல் நாம கச்சா எண்ணெயை வாங்கி மற்ற நாடுகளுக்கு சப்ளை பண்றோம். நாம ராணுவ தளவாடங்களை உள்ள உற்பத்தி பண்ணி மற்ற நாடுகளுக்கு சப்ளை பண்றோம். மற்ற நாடுகளுடைய செயற்கைக்கோள்களை, அமெரிக்காவுடைய செயற்கைக்கோளையே நாம வாங்கி விண்ணில் ஏவுற அளவுக்கு அந்த இஸ்ரோ இன்னைக்கு இஸ்ரோ வந்துட்டு இந்திய அரசு கிட்ட இருந்தா பணத்தை வாங்கி செலவு பண்ண காலம் போய் இன்னைக்கு இவங்க வர்த்தகம் செய்து வெளிநாடுகளிலிருந்து செயற்கைக்கோளை ஏவி வருமானத்தை இந்திய அரசுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நாடாக இன்னைக்கு மாற்றி காட்டியிருக்கிறார். இன்னைக்கு காஷ்மீர் என்ற ஒரு பகுதி அண்டை நாட்டோடு இருந்த காலம் போய் இன்னைக்கு காஷ்மீர் என்பது சுற்றுலா தலமாக மாறி இருக்கிறது. குண்டுகள் சத்தம் கேட்டுக் கொண்டிருந்த இன்னைக்கு காஷ்மீர்ல இன்னைக்கு சுற்றுலா தலமாக குதூகலிக்கக்கூடிய சிரிப்பு சத்தம் கேட்கும் ஒரு மாநிலமாக இன்னைக்கு மாற்றி காட்டியிருக்கிறார் நம்ம நரேந்திர மோடி அவர்கள். எல்லை ஓரம் இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா ஈஸியா பாகிஸ்தான் உள்ள வருவான், பங்களாதேஷ் உள்ள வருவான், மியான்மர்ல இருந்து உள்ள வருவான், நேபாளத்துல உள்ள வருவான், சைனால இருந்து உள்ள வருவான். இன்னைக்கு ஒட்டுமொத்த கிட்டத்தட்ட 5000 கிலோமீட்டருக்கும் மேல இன்னைக்கு மிகப்பெரிய ஒரு எல்லையை இரும்பு வேலியை அமைத்து ஒரு துரும்பு கூட உள்ள நுழ முடியாத அளவுக்கு இன்னைக்கு மாற்றி காட்டியிருக்கிறார் நம்ம எல்லை பகுதிகளை. அதை விட முக்கியமாக அண்டை மாநிலமான அண்டை நாடான இன்னைக்கு ஸ்ரீலங்கா சைனாவோட பேச்சை கேட்டுக்கிட்டு எந்த அளவுக்கு ஆட்ட போட்டாங்கன்னு தெரியும். இன்னைக்கு அங்க ஆட்சி மாறி இருக்கிறது. அதே போல இன்னைக்கு பங்களாதேஷ்ல ஆட்சி மாறி இருக்கிறது. இன்னைக்கு பாகிஸ்தான்ல ஆட்சி மாறி இருக்கிறது. இந்தியாவோட படத்தை தவறாக போட்டான் என்பதற்காகவே அந்த நாட்டிலே ஒருத்தன் படுகொலை செய்யப்படுகிறான், அடுத்த பிரதமராக வரக்கூடியவன். அப்படிப்பட்ட ஒரு உளவுத்துறையை நமது நரேந்திர மோடி அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார். இன்னைக்கு அரபு நாடுகள் சிகப்பு கம்பளம் விரித்து நமது நரேந்திர மோடி அவர்கள் வரவேற்கிறது. இதுவரை எந்த ஒரு பாரத பிரதமருக்கும் இப்படிப்பட்ட ஒரு கௌரவம் கிடைத்தது கிடையாது. அதை விட முக்கியமாக இந்தியாவிலேயே ஒரு மூத்த மொழி இருக்கிறது, ஒரு பழமையான மொழி இருக்கிறது, ஒரு செம்மொழி இருக்கிறது. அந்த செம்மொழி என் நாட்டில் இருக்குது, அந்த நாடு என்னுடைய மாநிலமான தமிழகத்தில் இருக்குதுன்னு சொல்லி இதுவரைக்கும் இந்தியாவில் எந்த பிரதமருமே பேசாத ஒரு பொக்கிஷ வார்த்தையை இன்னைக்கு சட்டசபையாக இருக்கட்டும், அதாவது பாராளுமன்றமாக இருக்கட்டும், ஐநா சபையாக இருக்கட்டும், அனைத்திலுமே பேசி தமிழை உயர்த்தி பிரிக்கக்கூடிய ஒரே பிரதமராக இன்னைக்கு நமது நரேந்திர மோடி அவர்கள் இருக்கிறார். நீங்க வாஜ்பாய் கூட அணுகுண்டு வெடிச்சு கார்கில் போர்ல வெற்றி பெற்றார். அதை விட 5 மடங்கு அவருடைய சிஷியனான இன்னைக்கு நமது பாரத பிரதமர் நரேந்திர மோடி சிந்தூர் தாக்குதல் மூலம் எந்த நாட்டுடனும் எங்களால் போரிட்டு வெற்றி பெற முடியும், எந்த நாட்டின் இலக்கையும் எங்களால் துரத்தி அடிக்க முடியும், எந்த நாட்டு இலக்கையும் நாங்கள் சுக்குநூறு ஆக முடியும் என்ற ஒரு உதாரணம் உங்களுக்கு தெரியும். பாகிஸ்தான்ல நூர் கான் என்ற ஒரு விமானப்படை தளம் இருக்கு. அந்த விமானப்படை தளத்தின் கீழே தான் வந்துட்டு உங்களுக்கு பாகிஸ்தானோட அணு ஆயுத கிடங்கு இருந்தது. அந்த அணு ஆயுத கிடங்கை பாதுகாக்கக்கூடிய ஒரு அமைப்பாக அமெரிக்காவோட அமைப்பு இருந்தது. ஆனா இந்த சிந்தூர் தாக்குதல்ல பாகிஸ்தான் அடிபணிந்ததுக்கு காரணம் அந்த நூர்கான் என்ற விமானப்படத்தில் நாம் துல்லியமாக தாக்கியிருக்கிறோம். 2 குண்டுகள் தான் போட்டோம். மூன்றாவது குண்டு போட்டிருந்தால் பாகிஸ்தான் உலக வரைபடத்திலே இருந்திருக்காது. அந்த அணு குண்டு வெடித்திருந்தால் அந்த அளவுக்கு துல்லிய தாக்குதலை நடத்தி பாகிஸ்தானை இன்னைக்கு மண்டியிட செய்திருக்கிறார் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். பாகிஸ்தானை மட்டுமல்ல, இன்னைக்கு அண்டை நாடுகள் அனைத்துமே இன்னைக்கு பாகிஸ்தான் இந்தியாவோட நட்புறவு கொண்டாட வேண்டும் என்று நினைக்கிறாங்க. எவ்வளவு பெரிய செல்வாக்கு மிக்க சைனாவை இன்னைக்கு பாரத பிரதமருடன் நெருக்கமாக இருக்க வேண்டும் நினைக்கிறாங்க இன்னைக்கு. ஏன்னா உலக நாட்டுல இரண்டே இரண்டு பேருக்கு தான் இன்னைக்கு வலிமை ஜாஸ்தி. ஒன்னு ரஷ்ய பிரதமர் புதின் அவர்கள், ரெண்டாவது இந்திய பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். இன்னைக்கு கூட சரி, கடந்த 12 வருடங்களாக நம்பர் 1 உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பத்திரிகைகளுமே நம்பர் 1 தலைவராக, உலக நம்பர் 1 தலைவராக நரேந்திர மோடி அவர்கள் தான் உலக மக்கள் இதுவரை தேர்ந்தெடுத்து கொடுத்திருக்கிறார்கள். இதுவே மிகப்பெரிய ஒரு நமக்கு ஒரு சக்தி, மிகப்பெரிய ஒரு வலிமை, இதே ஒரு மிகப்பெரிய ஒரு பெயராக நான் கருதுகிறேன்.